கரூர் மாவட்டம் இருமலை ரத்னகிரீஸ்வரர் மலைக்கு பின்பு உள்ள இடத்தில் தற்பொழுது குரங்குகளுக்கு வாழைப்பழம் வழங்கப்பட்டு அவர்கள் துள்ளி குதித்து விளையாண்டு கொண்டு இருக்கிறார்கள். முன்பகுதி வழங்கவில்லை, மலைக்கு பின்பு உள்ள இடத்தில்தான் தற்பொழுது குரங்குகளுக்கு தீவனம். நேற்று இதேபோல் வழங்கப்பட்டது. ஆனால் நேற்று வேண்டுதல் வெற்றி வெற்றி வெற்றி. இதேபோல் ஐந்து வாரம் சோமாரத்திற்கு உறுதியாக சிவன் அருளில் மேகமூட்டமாக ஐந்து வாரங்கள் உறுதியாக இருக்கும். நாள்தோறும் மயில்களுக்கு தீவனங்கள் வழங்கப்படும். அதேபோல் குரங்குகளுக்கும் உணவுகள் வாழைப்பழம் வழங்கப்படும். தற்பொழுது என் வாகனத்தில் கூட மக்கள் சேவையை அகற்றப்பட்டு இருக்கின்றேன். மயிலுக்கு குரங்குகளுக்கு நாள்தோறும் உணவு வழங்குதல், மாதம் தவணை செலுத்த வேண்டிய வாகனம் இது என தற்பொழுது இது மட்டும்தான் வாகனத்தில் உள்ளது. இது இன்று வாழைப்பழம் உதவி செய்தவர் கடைவீதி பகுதி கடைவீதி மாரியம்மன் அருகே பழக்கடை வைத்திருக்கும் சிவனடியார். அந்த அக்கா தான் எனக்கு இன்றைக்கி உதவி செ- ஒரு பைய எடுத்துகிட்டு போனேன். சரி, ஒரு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வாங்கன்னு நினச்சிட்டு ஒரு நாலஞ்சு பேர்த்த கேட்டேன். இல்லை நாளைக்கு வா நாளைக்கு வான்னாங்க. ஆனால் அந்த சிவனடியார் இடத்துக்கு சென்றவுடன் அவர் உதவி செய்திருக்கின்றார். அவர் இன்று ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள பழங்கள் வாழைப்பழங்கள் தந்தார். அது அனைத்தும் அனுமான் மிகவும் நிம்மதியாக மிகவும் துள்ளி குதித்து ஏராளமான எல்லாம் மலைக்கு அதாவது மரத்துக்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறார்கள். எல்லாமே எல்லாம் அந்த இந்த பெட்டியில் தான் கொண்டு வந்தேன். இந்த பெட்டி ஒரு சாக்கை ஃபுல்லாக கொண்டு வந்தேன். இந்த வாகனம் இனிமேல் உணவுக்கு மட்டும்தான், மயில்களுக்கு மற்றும் குரங்குகளுக்கு தீவனத்திற்கே இந்த வாகனம் பயன்படுத்தப்படும். ஓம் நமச்சிவாய.